ஓம் சாந்தி. பதினான்கு ஒன்பது இருபத்தி நான்கு. मीठे बच्चे, बाप की श्रीमत पर चलकर अपना श्रृंगार करो. இனிமையான குழந்தைகளே, பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடந்து உங்களை நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. பரச்சிந்தன் சே அப்னா ஸ்ரிங்கார் மத்து பிகாடோ. தேவையில்லாத வீண் சிந்தனையில் போய் உங்களுடைய அலங்காரத்தை கலைத்து கொள்ளாதீர்கள். டைம் வேஸ்ட் ந கரோ. நேரத்தை வீணடிக்காதீர்கள். கொஸ்டின், तुम बच्चे बाबा से भी तीखे जादूगर हो कैसे? நீங்கள் குழந்தைகள் பாபாவை விட மிக அதிவேகமான மந்திரவாதியாக இருக்கீங்க எவ்வாறு? यहाँ बैठे बैठे तुम इन लक्ष्मी नारायण जैसा अपना श्रृंगार कर रहे हो. இங்கே நீங்கள் அமர்ந்திருந்தாலும், பாபா சொல்கிறார், நீங்கள் இங்கே அமர்ந்திருந்தாலும் லக்ஷ்மி நாராயணரை போல உங்களுடைய சிங்காரத்தை பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்கள மாதிரி நீங்கள் ஜோடிச்சிக்கிறீங்க. யஹாं बैठे अपने आप को சேஞ்ச் கர் ரஹே ஹோ. இந்த கலியுகத்தில் இருந்தாலும் உங்களை நீங்கள் மாற்றி கொண்டுள்ளீர்கள். எஹிபி ஜாதுகரி, இதுவும் ஒரு மந்திர சக்தி தான். सिर्फ अल्फ को याद करने से तुम्हारा श्रृंगार हो जाता है. பாபாவை மட்டும் நீங்கள் நினைவு செய்தாலே உங்களுடைய சிங்காரம் ஆகிவிடுகிறது. कोई हाथ पाव चलाने की भी बात नहीं है. கை காலை தூக்கி அசைக்கணுங்கிற அவசியமே இல்லை. சிர்ஃப் விசார் கி பாத்தே, நற்சிந்தனையை வளர்த்து கொள்வதற்கான விஷயம் இது. யோகு சே தும் சாஃப் ஸ்வச்ச சோபனிக் பன் ஜாத்தே ஹோ. யோகா மூலமாக நீங்கள் சுத்தமாக தெளிவாக அழகாகவராக ஆகிறீங்க. துமாரி ஆத்மா அவர் ஷரீர் கஞ்சன் பன் ஜாத்தா ஹே. உங்களுடைய ஆத்மாவும் ஷரீரமும் தூய்மை பெற்று விடுகிறது. ஏபி கமால் ஹேனா, இது பெரிய அதிசயம் தானே. பாபா சொல்கிறார், எவ்வளோ பெரிய ஒரு மந்திர சக்தி தானே அதிசயம். ஓம் சாந்தி. रूहानी जादूगर बैठ रूहानी बच्चों को जो बाबा से भी तीखे जादूगर हैं उनको समझाते हैं.
ஆன்மீக மந்திரவாதி அமர்ந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு, அதாவது பாபாவை விட அதிவேகமாக மந்திர சக்தியை பயன்படுத்தக்கூடிய குழந்தைகளுக்கு புரிய வச்சிட்ருக்கார். தும் யஹா கியா கர் ரஹே ஹோ? கேள்வி கேட்குறார் மந்திரவாதிகளை பார்த்து பாபா, நீங்கள் இங்கே என்ன செஞ்சிட்ருக்கீங்க? யஹா பைட்டே பைட்டே கோயி சுட்புர் நகி. இங்கே அமர்ந்திருந்தாலும் நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாந்தியாக இருக்கீங்க, எந்த அசைவில்லாமல் இருக்கீங்க. बाप अथवा साजन सजनियों को युक्ति बता रहे हैं. பாபா நாயகன் தன்னுடைய நாயகிகளுக்கு அழகான வழியை சொல்லிட்டு இருக்கார். சாஜன் கேத்தே ஹே யஹாம் பைட் தும் கியா கர்த்தே ஹோ? நாயகன் கேட்குறாரு உங்களை பார்த்து, இங்கே நீங்கள் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்னே கோ தும் ஏசே லக்ஷ்மி நாராயண் மிசல் ஷிங்கார் கர் ரஹே ஹோ. உங்களை நீங்கள் இந்த லக்ஷ்மி நாராயணரை போல அலங்காரம் பண்ணிட்டு இருக்கீங்க. கொய் சம்ஜேங்க? யாராவது இப்படி நினச்சிங்க உட்காந்துருக்கீங்களா? பாபா கேட்குறாங்க, இங்கே நீங்கள் அப்படி புரிஞ்சு அமர்ந்திருக்கீங்களா? லக்ஷ்மி நாராயணரை போல நான் அலங்காரம் செஞ்சிட்ருக்கிறேன். தும் யஹா ச பைட்டே ஹோ ஃபிர் நம்பர்வார் புருஷார்த்த அனுசார் தோ ஹோகி நா. இங்கே நீங்கள் இருந்தாலும் நம்பர் வார் நீங்கள் எவ்வளோ படிக்கிறீங்க, உங்கள் ஸ்திதி எவ்வளோ நல்லா இருக்குது, அதன் அனுசாரமாகத்தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. பாபா கேத்தே ஹி இसे शिंकार हुए बनना है. பாபா சொல்றார், அப்படி நீங்கள் அலங்கரிக்கப்பட்டவராக ஆக வேண்டும். துமாரி எய்ம்டு ஆப்ஜெக்ட் he ஏ ஹே பவிஷ்ய அமர்புரி கே லியே. உங்களுடைய எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் குறிக்கோள், முக்கியமான குறிக்கோள் இதுதாங்கிறார் பாபா. எது? எதிர்காலத்திற்கான அமரபுரி செல்வதற்காக தான் உங்களோட குறிக்கோள் இருக்கு. யஹாம் பைட்டே ஹுயே தும் கியா கர் ரஹே ஹோ. இங்கே நீங்கள் அமர்ந்து கொண்டு என்ன செஞ்சிட்ருக்கீங்க? பாரடைஸ் கே ஷிங்கார் கே லியே புருஷார்த் கர் ரஹே ஹோ. பாபா சொல்கிறாங்க, பாரடைஸ் சொர்க்கத்தில் அலங்காரம் செய்வதற்கான முயற்சியில் இருக்கீங்க. இஸ்கோ கியா கஹே, அங்கே அலங்காரம் பண்ணுறதுக்கு இங்கே தயாராகிறீங்க. இது என்ன சொல்லப்படுது? யஹாம் பைட்டே ஹுயே அப்னே கோ சேஞ்ச் கர் ரஹே ஹோனா. இங்கே நீங்கள் இருந்தாலும் உங்களை நீங்கள் மாற்றி கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உட்தே பைட்டே சல்தே பாபானே எக் மன்மனாபவ் கி சாபி தேதி ஹே. நீங்கள் எங்கே போனாலும் சங்கம யுகத்தில் பாபா உங்கள்கிட்ட மன்மனா பவ என்ற சாவியை கொடுத்துள்ளார். பஸ் एक सिवाय इसके और कोई भी फालतू बातें सुन सुनाकर டைம் வேஸ்ட் மத் கரோ. அழகான சாவி கிடைச்சிட்டு உங்கள்கிட்ட, அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தில் போய் பாபா சார் உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க. யாரோ ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதை கேட்டு உங்கள் நேரத்தை இழக்காதீங்க. தும் அப்னே ஹி ஷிங்கார் மே லகே ரகோ. நீங்கள் உங்களை அலங்காரம் பண்ணிக்க தயாராக இருங்க, அதுலேயே உங்களோட ஈடுபாடு இருக்கணும். தூசரா கர்த்தா ஹி வோ நஹி இஸ்மே துமாரா கியா ஜாத்தா. மற்றவங்க அலங்கரிக்காங்களோ இல்லையோ அதில் உங்களுக்கு என்ன கிடைக்குது? நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கங்கிறார் பாபா. அடுத்தவங்களை பற்றி நினச்சி உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? தும் அப்னே புருஷார்த்தமே ரகோ. நீங்கள் உங்கள் முயற்சியிலேயே இருங்க. கித்தனி சமஜ் கி பாத்தே பாருங்க, எவ்வளோ தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். தாரணைக்கான முக்கிய சாரம் பாபா சொல்கிறாங்க, दूसरी सब बातों को छोड़ इसी धुन में रहना कि हम लक्ष्मी नारायण जैसा श्रृंगारधारी कैसे बने. மற்ற எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு இந்த ஒரு ஆர்வத்தில் நீங்கள் உட்காருங்க. லக்ஷ்மி நாராயணரை போல நான் அலங்காரதாரியாக எப்படி ஆகுவது? இது சம்பந்தமாக நம்ம நம்மக்கிட்ட கேட்க வேண்டிய நாலு கேள்விகளை பாபா கேட்குறாங்க. முதல் கேள்வி, हम श्रीमत पर चलकर मनमनाभव की चाबी से अपना श्रृंगार ठीक कर रहे. நான் மன்மனாபவ என்ற சாவியால் ஸ்ரீமத் படி நடந்து என்ன எவ்வளவு சரியாக அலங்காரம் செஞ்சிட்ருக்கேனா? ரெண்டாவது, उल्टी सुल्टी बातें सुनकर सुनाकर श्रृंगार बिगाड़ते तो नहीं. தேவையில்லாத வீண் சிந்தனைகளை பண்ணி வீணான பேச்சுக்களை கேட்டு என்னுடைய அலங்காரத்தை ஸ்ருங்காரத்தை நான் கலைத்து கொள்ளவில்லை தானே? மூன்றாவது, ஆப்பஸ் மே பிரேம் சே ரஹ்தே ஹை. தங்களுக்குள் அன்பாக நடந்தீர்களா? अपना वैल्यूबल टाइम कहीं पर वेस्ट तो नहीं करते. தங்களுடைய வேல்யூபிளான நேரத்தை, மதிப்புமிக்க நேரத்தை, வேல்யூபிள் டயத்தை மற்ற வீணானதில் போய் வேஸ்ட்டு பண்ணல தானே?
நான்காவது, தெய்வீ ஸ்வபாவ் தாரன் கியா, தெய்வீக ஸ்வபாவத்தை தாரணை செய்துள்ளேனா? இதை நாளையும் நம்ம செக் பண்ணணும். பாபா வரதான் கொடுக்குறாங்க. व्यर्थ संकल्पों के कारण को जानकर उन्हें समाप्त करने वाले समाधान स्वरूप பவ. வீண் சங்கல்பத்தினுடைய காரணத்தை தெரிஞ்சு அதை அழிக்கக்கூடிய சமாதான சொரூபம் ஆகுங்கள். व्यर्थ संकल्प उत्पन्न होने के मुख्य दो कारण हैं. வீண் எண்ணங்கள் உற்பத்தியாகிறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று அபிமானம், இரண்டாவது அபமானம். மேரேக்கு கம் கியூ, என்னையே குறைச்சி எடை போடுறாங்க. மேரா பி ஏ பது ஹோனா சாகியே, எனக்கும் இந்த பதவி வேணும். மேரேக்கு பி ஆகிய கர்ணாகே, என்னையும் முன்னாடி வைக்கணும். தோ இஸ்மே யா அப்னா அபமான் சமஸ்தே ஹோ, இதுலையும் தன்னை அவமானமாக நினைக்கிறாங்க. ஃபிர் அபிமானமே ஆத்தே ஹோ, அந்த அவமானம் அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினச்ச உடனே அபிமானம் வந்துடுறது. நாம் மே மான் மே ஷான் மே ஆகிய ஆனே மே சேவா மே அபிமான் या अपमान महसूस करना यही व्यर्थ संकल्पों का कारण है. அபிமானத்தில் வந்து பேர் வேணும், புகழ் வேணும், மதிப்பு வேணும், மரியாதை வேணும், முன்னேற்றணும், சேவையில் முன் வைக்கணும், இப்படிங்கிற அபிமானம் அபமானத்தை என்ன பண்ணுது? உணர்த்துது. அபிமானத்தை உணர்த்துது, அவமானத்தை உணர்த்துது. எஹி வியர்த்த சங்கல்பம் கா காரணம், இதுதான் வீணான சங்கல்பத்துக்கு காரணம். இசி காரன் கோ ஜான்கர் நிவாரண் கர்ணாகி சமாதான் சொரூபன்னா. இந்த காரணத்தை நம்ம புரிஞ்சு, ஏன்னா இதெல்லாம் சூக்ஷ்மமானது, வெளியில் தெரியாது, உள்ளவே ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும் நமக்கு. பாபா சொல்ற இதை புரிஞ்சு நிவாரணம் செய்வதே சமாதான சொரூபமாகுதல். ஸ்லோகன், साइलेंस की शक्ति द्वारा स्वीट होम की यात्रा करना बहुत सहज है. சைலன்ஸோட சக்தியால் ஸ்வீட் ஹோம் யாத்திரை செல்வது மிக சகஜம். அடுத்து பாபா இன்னைக்கு அவ்யக்த இஷாரா கொடுக்குறாங்க. வர்த்தமான விஸ்வமே சாரோ ஓர் இச்சாயே பட் ரஹி ஹே. நிகழ்கால உலகத்தில் நாலா பக்கத்தில் இருந்தும் ஆசைகள்லாம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. இச்சாவுக்கே வஷ் ஆத்மாயே பரேஷானே.
ஆசைகளுக்கு வசப்பட்டு ஆத்மாக்கள் ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. इसलिए आप बच्चे अपने बेहद की வைராகிய விருத்தி துவாரா, ஆகையினால நாம எல்லையற்ற வைராகிய விருத்தியுடைய நாம உன் ஆத்மாவுமே பி வைராகிய விருத்தி ஃபெயிலாகும். அவங்களுக்குள்ளும் இந்த ஆசையெல்லாம் அழிஞ்சிடும், நிரந்தரம் இல்லை, துக்கம் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில் வைராகிய விருத்தியை பரப்புங்க. आपके वैराग्य वृद्धि के वायुमंडल के बिना आत्माएं सुखी शांति बन नहीं सकते. உங்களுடைய வைராகிய விருத்தியினுடைய வாயுமண்டலம் இல்லாமல் அந்த ஆத்மாக்களுக்கு சுகமோ சாந்தியோ கிடைக்க முடியாது. பரேஷானி சே சூட் நஹி சக்தே, குழப்பத்திலிருந்து விடுபடவும் முடியாது. जब आप बच्चों की स्थिति इच्छा मात्रम अविद्या की होगी तब जय जयकार और हाय हायकार होगी. எப்போ நம்மளுடைய ஸ்திதி ஆசை இல்லாத ஒரு நிலை இருக்குதோ அப்போ தான் வெற்றியின் முழக்கமும் பாபா சொல்கிறார் ஆகாங்கிற ஒரு ஒளி முழக்கமும் ஏற்படும். அதனால் பாபா என்ன சொல்கிறாரு, நமக்கு முதல்ல சுகம் சாந்தி அப்படிப்பட்ட ஒரு வாத்தாவரண வைப்ரேஷனை நம்ம உருவாக்கி வைத்து கொள்ள வேண்டும். அச்சா, ஓம் சாந்தி.